வணக்கம், நான் நடிகர் பாவாலட்சுமணன் பேசுகிறேன். இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறையா உதவியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அறக்கட்டளை சார்பாக நிறையா ஏழை குழந்தைகள் படிப்பு பயன்படுது.
முகேஷ்குமார் ஆகிய நான் 2022-23 375 மதிப்பெண் பெற்றுள்ளேன். எனது மேற்படிப்பாக புலிவலத்தில் OASYS Institute of Technology BE CSE சேரப்போகிறேன். எனது தந்தை இதே ஊரில் துப்புரவு பணியாக உள்ளார். எனது மேற்படிப்பாக அதிகம் செலவாகும்படியாக எங்களால் கல்வி கட்டணம் செலுத்த முடியவில்லை. கற்பக விருட்சம் மூலம் கல்வி உதவித்தொகை வழங்குவதாக கேள்விப்பட்டு கோரிக்கையை வைக்கின்றேன். தங்களால் முடிந்த உதவித்தொகையை அறக்கட்டளையின் மூலம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நான் முத்துகிரியில் இருக்கிறேன். வீட்டுக்காரர் வந்து ஸ்ட்ரோக்கில் பாதிக்கப்பட்ட 6 மாதமாக எந்த வேலைக்கும் போக முடியாது. 2 பொண்ணு ஒரு பையன் இருக்கிறாங்க. பொண்ணுங்க காலேஜ் படிக்கிறாங்க. பையன் வந்து 10வதுல 417 மார்க் எடுத்ததுக்கு வேறு ஸ்கூலில் நான் சேர்த்திருக்கிறேன். ஒரு டியூ கட்டிட்டேன், இன்னொரு 18,000 கட்ட வேண்டியது இருக்குது. அதனால் என் பையனுக்கு மட்டும் ஏதாச்சும் உதவி செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கற்கை நன்றே திட்டம் கிராமப்புறங்களில் பொருளாதார ரீதியில் மிகவும் பின்தங்கியுள்ள ஏழை மாணவ மாணவிகளுக்கான ஒரு வரப்பிரசாதம். இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறும் மாணவ மாணவிகள் நன்றாக படித்து வாழ்க்கையில் முன்னேற எங்கள் அறக்கட்டளையின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
எனது பேர் we. Mukeshkumar. எனது தந்தையின் பேர் விஜயகுமார். திருச்சி மாவட்டம் அபினிமங்கலம் கிராமத்தில் வசிக்கின்றேன். எனது தந்தை இதே ஊரில் துப்புரவு பணியாளர் உள்ளார். எனது மேற்படிப்பாக கற்பக விருட்ச அறக்கட்டளையை நாடினேன். கற்பக விருட்ச அறக்கட்டளை ரூபாய் 4500 நன்கொடையாக வழங்கினார். நன்கொடை வழங்கிய அறம் செய்வோர் நண்பர்கள் குழு பெங்களூருக்கு நன்றி.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை குழுவின் சார்பாக எனக்கு ரூபாய் 7000 கல்வித்தொகை வழங்கிய கற்பக விருட்சம் அறக்கட்டளை செய்வோம் நண்பர்களுக்கு எனது நன்றிகளையும், எனக்கு இது மேலும் உதவியாக இருக்கின்றது எனவும் நான் தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன்.
கற்பக விருட்சகம் அறக்கட்டளை அறம் செய்வோம் குழுவிற்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது என் மகனுக்கு ரொம்ப உதவியாக உள்ளது. ரொம்ப நன்றி.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
அவங்க வந்து இன்னும் மேலும் மேலும் வளரணும். நிறைய பேர் வயிறு வந்து பசி ஆத்துறாங்க. அந்த அறக்கட்டளை நல்லா வளர என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது.
நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.